வணக்கம் மக்களே. கோவை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஜிடி நாயுடு மேம்பாலத்தை முதல்வர் மு.க. stalin திறந்து வச்சாரு. தமிழ்நாட்டுடைய முதல் நீளமான பாலம் அப்படின்ற பெருமையை இந்த அவிநாசி பாலம் பெற்றிருக்கு. இந்த பாலத்துல ஏராளமான பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் புகைப்படம், வீடியோ எடுக்க குவிஞ்சதால மேம்பாலத்தை தடுப்புகள் கொண்டு மூடப்படுற நிலைமை ஏற்பட்டிருந்தது. கோவையில பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களை சேர்ந்த ஏராளமான மக்கள் கல்வி, மருத்துவம், தொழில், வேலை உட்பட பல்வேறு தேவைகளுக்காக வசிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. கோவையில பிரதான பிரச்சனையா இருக்கிறது போக்குவரத்து நெரிசல். இதனை தடுக்கும் வகையில அரசு மற்றும் காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க. கோவை அவிநாசி சாலை பகுதியில ஏராளமான கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் உள்ளிட்டவை அமைந்திருக்கிறதுனால எப்பவுமே பரபரப்பா தான் இருக்கும். குறிப்பா பீக் ஹவர்ஸ்ல கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இந்த போக்குவரத்து பிரச்சனையை சரி செய்யும் வகையில கோவை அவிநாசி சாலையில உப்பிலிப்பாளையம் முதல் கோல்வின்ஸ் வரை 10.10 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேம்பாலம் கட்டும் பணி கடந்த 2020ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த மேம்பால பணிகள் நிறைவடைந்த நிலையில முதலமைச்சர் stalin பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக இதை திறந்து வச்சாரு. அப்படி திறந்து வைக்க வந்த முதல்வர் stalin பொதுமக்கள் உற்சாகமா வரவேற்றாங்க. சிலர் கைகள்ல மனு எல்லாம் கூட வச்சிருந்தாங்க. அதையுமே முதல்வர் stalin பெற்றுக்கிட்டாரு. அதே மாதிரி மலர்கள் தூவி ஆரவாரம் வேற செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முதல்வருடைய பாதுகாவலர்கள் அதை தடுத்துமே பொதுமக்கள் கேட்கல. உடனே முதல்வர் stalin மக்கள் கிட்ட கடினமா நடந்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு பாதுகாவலர்கள் கிட்ட. கோவை மக்களுடைய நீண்ட நாள் கனவான அவிநாசி மேம்பாலம் திறக்கப்பட்டதால கோவையில போக்குவரத்து பிரச்சனை குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா ஜிடி நாயுடு பாலம் திறந்து வைக்கப்பட்ட முதல் இரவிலேயே பாத்தீங்கன்னா கடும் போக்குவரத்து நெரிசல் தான் ஏற்பட்டுச்சு. தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான பாலம் அப்படின்றதுனால இதனை அடுத்து காவல்துறையினர் பாலத்தை மூடுற அளவுக்கு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. புகைப்படம் எடுப்பதற்காகவும் வீடியோ எடுப்பதற்காகவும் குவிய துவங்கிட்டாங்க. நீளமான பாலம் அப்படின்றதுனால வேகமா வேற வாகனங்களை இயக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மேம்பாலத்துடைய பல்வேறு பகுதிகளில் வாகனங்களை ஓரமா நிறுத்திட்டு செல்ஃபி எடுக்க தொடங்கியதால பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அதோட மேம்பாலத்துல எது ஏறுதளம் இறங்குதளம் அப்படின்னு அறிவிப்பு பலகை வைக்கப்படாததுனால பொதுமக்கள் சிரமத்துல ஆழ்ந்துட்டாங்க. இதன் காரணமா மேம்பாலத்திலேயே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுற நிலைமை ஏற்பட்டிருந்துச்சு. இது பத்தி கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தரர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஜிடி நாயுடு மேம்பாலம் திறக்கப்பட்ட நிலையில தமிழகத்திலேயே நீண்ட பாலம் அப்படின்றதுனால மக்கள் பாலத்தை பார்வையிடுறதுக்காக குவிஞ்சதுனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. ஏராளமான வாகனங்கள் கொஞ்ச தூரம் பயணிச்சுட்டு யூட்டன் பண்றதுனால கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சு. இதனால மேம்பாலத்துல ஒரு வாரம் ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் தேவையான மாற்றங்கள் அனைத்தும் செய்யப்படும். பாதுகாப்பு காரணத்துக்காக ஒரு வார காலம் இந்த நடைமுறை பின்பற்றப்படும் அப்படின்னு சொன்னாரு.